அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பொய் சொல்லி சிக்கிய கனிமொழி, அலற விட்ட அண்ணாமலை, சம்பவம் செய்த இந்துக்கள். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்னக்கா இப்படி நீங்க வாண்டடா பொய் சொல்லி நீங்களாவே வந்து வண்டியில ஏறிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரம் சம்பந்தமா பொய் சொல்லி வசமா சிக்கியிருக்காங்க அக்கா கனிமொழி அவர்கள். அக்கா கனிமொழிக்கு ஆன் the ஸ்பாட்ல பதிலடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை. இரண்டாவது விஷயம், இங்க தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு இந்துக்களினுடைய மனதில் மிகப்பெரிய அளவுக்கு ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு வாசகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தை பாதுகாப்போம். இன்னொரு பக்கம் இந்துக்களினுடைய உணர்வை வெளிக்காட்டாம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டா இவங்க ஓடிடுவாங்க, இவங்களை போராட அனுமதிக்கல அப்படின்னா இதை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் செய்த அத்துணை சதிவேலைகளையும் தாண்டி ஒவ்வொரு இந்துக்களும் நாங்க திருப்பரங்குன்றத்தை பாதுகாப்போம் அப்படின்ற மிகப்பெரிய வாசகத்தை சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, ஹேஷ்டேக்கா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியில காட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம் டங்ஸ்டன் விவகாரம். ஒரு பக்கம் நாங்க தான் இதை தடுத்தோம், இந்த பக்கம் நாங்க தான் இதை தடுத்தோம், அந்த பக்கம் நாங்க தான் அதை தடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நாங்க தான் இதை தடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு டங்ஸ்டன் விவகாரத்தை அவங்க என்னவோ மல்லு கட்டி தடுத்த மாதிரியே ஒரு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, ஸ்டிக்கர் ஓட்டுறவங்களுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். பட் உண்மை என்ன அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் பொதுவான மக்களுக்கும் தெரியணும் இல்லைங்களா? அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு படத்துல சொல்லுவாங்களே, நீங்களே பாம்பு வைப்பீங்க, அதை நீங்களே எடுத்து பேர் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இவங்களே இடத்த தேர்வு பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாதுன்னு இவங்களா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதுக்கு பிறகு நாங்க தான் இதை தடுத்தோம்னு சொல்றதெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதே போல அக்கா கனிமொழி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி வசமா சிக்கியிருக்காங்க.
Mines and Minerals. This act, which enabled the union government to auction tungsten in Arittapatti in Madurai without the consent of the Tamil Nadu government. The Chief Minister had to bring a resolution in assembly against this and the continuous protests of the people of Arittapatti. Only after that did you withdraw this.
ஏன்னா ஸ்டாலின் ஐயா வந்தாங்க, சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மேடையிலிருந்து நான் பதில் பேசாமல் சென்று விட்டால் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்ற அர்த்தம்.
ஐயா, சட்டசபையில தீர்மானம் போட்டனால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். வார வார சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. யாரும் இங்க வந்து பார்க்க போறது கிடையாதுங்க. மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்கு அப்படின்னு ஜிஎஸ்ஐ அமைப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசுக்கு ரிப்போர்ட், மாநில அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட் மத்திய அரசு கொடுக்கிறாங்க, இங்க டங்ஸ்டன் இருக்கு. அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல, இந்த பகுதியில இந்த மாதிரி டங்ஸ்டன் இருக்கு, நாங்க ஏல விட போறோம், நீங்க சொல்லுங்க, கருத்துக்களை சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கடிதம் போடுறாங்க, இல்ல இங்க இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ஏக்கர்ல வெறும் நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும்தான் பல்லுயிர் பூங்கா பயோடைவர்சிட்டியா இருக்குது, மிச்சதெல்லாம் இல்லை. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாதுங்கம்மா. சரி, மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க அந்த நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு, மிச்ச ஏக்கர்ல கோயிலை பத்தி யாரும் சொல்லிங்க, கள்ளழகர் கோயிலை பத்தி யாரும் சொல்லல, ஒரு போக விவசாயத்தை பத்தி யாரும் சொல்லல, பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனத்தை பத்தி யாரும் சொல்ல, அவங்களுக்கு என்ன தெரியுங்க? அதை டெண்டர் விடுறாங்க. முதல் முறை விட்ட டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க. ஏப்ரல் மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசத்துல டெண்டர் விடுறாங்க, அப்பொழுதும் மாநில அரசுக்கு தெரியும். அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த டெண்டரை எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, சுசீந்திரன் அவர்களுக்கு தெரியும், கதலி நரசிங்க பெருமாள் அண்ணனுக்கு தெரியும், ராஜசிம்மன் அவர்களுக்கு தெரியும், மாரி சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியும், சிவலிங்கம்.
நமக்கு இது தேவையாக்கா? பாருங்க, இப்படி அண்ணாமலை மொத்தத்தையும் போட்டு உடைச்சிட்டாரு இல்லைங்களா? இப்படி நம்ம செய்யாத செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை காட்டுறதுக்கு பதிலு நீங்க செய்யுங்கக்கா, ஏதாவது போயிட்டு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்க தான் பண்ணணும் பெருமைப்படுங்க. பட் எதுவுமே பண்ணாம அதை நாங்க தான் பண்ணோம் நாங்க தான் பண்ணோம்னு சொன்னா என்னக்கா? என்ன சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இரண்டாவது விஷயம், திருப்பரங்குன்றம் மலையை காப்போம். நான் முதல்ல ஒரு தெள்ள தெளிவான கேள்வியை இங்க ஆளும் வர்க்கத்துக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதாவது திருப்பரங்குன்றம் மலையில வம்படியா நாங்க ஆடை வெட்டுவோம்னு சொல்லிட்டு தோல்ல வந்து ஆட்டை கொண்டு போட்டுட்டு வந்தவங்களை இது வரைக்கும் கைது பண்ணல, அவங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்புறம் ராமநாதபுரத்துல இருந்து அங்கிருந்து ஓடி வந்து ஒரு எம்பி நவாஸ்கனி என்ன பண்றாருன்னா, அவர் கூட்டிட்டு வந்த ஆளுங்க எல்லாரையும் கொண்டு போயிட்டு மலை மேல விட்டு அங்க மாமிசத்தை தின்ன வச்சு அதை சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, அவருக்கு எதிராக இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க ஆடு தானே வெட்டக்கூடாது, நாங்க ஆளையே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படைவாதிகள் மிரட்டக்கூடிய தோணியில பேசியிருக்காங்க. அவங்கள ஒண்ணும் பண்ணல. நீங்க அந்த வீடியோ பாருங்களேன்.
ஆ ஆடியோ போட்டு விட்டுறீங்க. பாபர் மசூதி நினைச்சிட்டீங்களா? பாபர் மசூதி காலம் முடிஞ்சுச்சு, இந்த மாதிரி விட மாட்டேன்.
உயிர் தியாகம் பண்ணிடுவான், ஏன் கவலைப்படுறீங்க? ஆடை கொடுக்குறோம், ஆளை கொடுக்குறோம், விடுங்க.
இப்ப அமைதியா கலைஞ்சு போங்க, இல்லைன்னா கைது செய்ய நேரிடும்.
இவங்க எல்லாரையுமே ஒண்ணுமே பண்ணாம அறவழியில நாங்க போராட்டம் நடத்துறோம், எங்களினுடைய உணர்வை நாங்க வெளிக்காட்டுறோம், எங்களுடைய முருகனினுடைய கோவிலை நாங்க பாதுகாக்கிறோம்னு சொன்ன இந்துக்களை, இந்து மக்களை இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நியாயமான நடைமுறையா? அவங்க ஆடு வெட்டலனா என்ன, நாங்க ஆளையே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா மிரட்டல் விடுறாங்க காவல்துறை முன்பு. அவங்க அவங்கள கூப்பிட்டு வச்சு சமாதானம் பேசிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் இன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. ஆனா அது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு மட்டும்தான். ஏன்னா அங்க திமுகவை சார்ந்தவர்கள்லாம் கும்பலா போயிட்டு பேரணிலாம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்து முன்னணி அமைப்பை சார்ந்தவர்களை கைது பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே தமிழகம் முழுவதும் ஒவ்வொருத்தருடைய மன மனதுல இந்த விஷயத்தை பத்தி தெரியாதவங்களுடைய மனதுல கூட திருப்பரங்குன்றத்தை பாதுகாப்போம் அப்படின்ற வாசகம் அவங்களுக்கு ஆணி வேறா வந்து மனசுல இறங்கியிருக்கு. ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உண்மையான உணர்வை வந்து வெளிக்காட்டிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதற்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நம்ம தெரிவித்தே ஆக வேண்டும். நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டா தடை விதித்தா போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலனா இதை அப்படியே மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளும் வர்க்கம் செய்த சதி வேலையை ஒட்டுமொத்தமா சுக்கு நூறா உடைச்சி எரிஞ்சு, இல்ல நாங்க திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குரல் இப்ப சமூக வலைதளங்கள் முழுக்கும் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு என்ன சொல்றது, இது போன்ற உணர்வுகள் வந்து நம்ம கொண்டு வந்தா மட்டும்தான், இந்துக்களுடைய மனதுல இது விதைத்தா மட்டும்தான் இது போன்ற நபர்களிடமிருந்து, அதாவது நான் எல்லா முஸ்லீமையும் வந்து தப்பானவங்கன்னு சொல்லல, அங்க ஒரு சில அமைப்புகள் வேணும்னே வம்படியா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இது சரியான பாடமா வந்து இருக்கும்.